நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மூஞ்சிக்கல் பகுதியில் கட்டப்பட்டிருந்த பயணியர் நிழற்குடையை இரண்டு முறை இடித்ததால் பயணிகள் வெயில் மற்றும் மழை காலங்களில் அவதியடைவதாக பிரபல கட்சி பிரமுகர் குற்றச்சாட்டு. மேலும் செய்தியாளர் சந்தித்து பேட்டி. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் குல் சுரேஷ்.
கொடைக்கானலில் முக்கியமான பேருந்து நிலைய பகுதி வந்து இந்த மூஞ்சிக்கல் பகுதி. இங்கே சுற்றி வந்து ஐந்துக்கும் மேற்பட்ட ஸ்கூல் இருக்குது. சென்ட் ஜான்ஸ், ஆர்சி ஸ்கூலு, சங்கரா வித்யாலயா போன்ற ஸ்கூல்கள் இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது. மேல்மலை கீழ்மலை கிராமங்கள் மற்றும் கொடைக்கானல் இருக்க எல்லா ஏரியாவிலிருந்தும் பொதுமக்கள் இங்கே வந்து தான் நின்று பஸ்ஸில் ஏறி போகிறாங்க. பேருந்து நிலையத்துக்கு அடுத்த முக்கியமான பஸ் ஸ்டாப் வந்து இந்த கொடைக்கானல் மூஞ்சிக்கல் பஸ் ஸ்டாப் தான். இதுக்கு வந்து விஎஸ் கோவிந்தன் அவர்கள் நகர்மன்ற தலைவராக இருக்கிறப்ப அவர் சொந்த செலவில் பஸ் ஸ்டாப் போட்டு கொடுத்தாங்க. அதை ரோடு எக்ஸ்டென்ஷன் சொல்லி எடுத்துட்டாங்க. எடுத்து இப்போ ஆறு மாதம் ஆயிடுச்சு. இன்னும் இந்த ஒரு நிழற்குடையோ எதுவுமே இல்லாமல் இப்போ பொதுமக்களும் சரி ஸ்கூல் பிள்ளைங்களும் வெயில்லையும் மழையிலையும் இப்படியே நிற்கிற சூழ்நிலை தான் கொடைக்கானல் நிலவுது. அதாவது திமுக அரசாங்கம், திமுகவில் இருக்கிற நண்பர்கள் வீடு வீடாக போய் ஸ்டிக்கர் ஒட்டுறதை நிப்பாட்டிட்டு இந்த பொதுமக்களுக்கு இந்த பஸ் ஸ்டாப்பை போட்டு கொடுக்குற வேலையை பார்க்கணும். அப்படி நகராட்சியால் இந்த பஸ் ஸ்டாப் போட்டு கொடுக்க முடியலன்னு சொன்னால் பர்மிஷனை எங்ககிட்ட கொடுக்க சொல்லுங்கள். கொடைக்கானல் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக எங்கள் சொந்த செலவில் இந்த பஸ் ஸ்டாப்பை நாங்கள் போட்டு கொடுக்குறோம். ஆனால் நாங்கள் ஏற்கனவே இரண்டு முறை போட்டு கொடுத்தோம். அதை தொடர்ந்து எக்ஸ்டென்ஷன் ஏதாச்சும் சொல்லி இந்த முனிசிபாலிட்டி அதை எடுத்து விட்டுறாங்க. இதனால பாதிக்கப்படுறது மக்கள் தான். ஸோ முனிசிபாலிட்டி எவ்வளோ சீக்கிரமாக இங்கே பஸ் ஸ்டாப் அமைத்து கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பஸ் ஸ்டாப் அமைத்து கொடுக்க வேணும். அப்படி இயலாத பட்சத்தில் விட்டுருங்க, பர்மிஷனை கொடுத்துருங்க. நாங்கள் எங்கள் சொந்த செலவில் பஸ் ஸ்டாப் பஸ் ஸ்டாப்பை இங்கே நாங்கள் போட்டுக்கிறோம்.